வரலாறு சில பேர்களை பொன்னால் எழுதுகிறது, சில பேர்களை காலம் மறக்கச் செய்கிறது. ஆனால் இன்று நாம் நினைவுகூரப் போகும் மனிதன் ஒரு வீரன், ஒரு தியாகி, ஒரு மறக்கப்பட்ட தமிழ் மகன். ஆயிரத்து எண்ணூறுகளில் தென் தமிழகத்தில் சிறிய கிராமம், ஏழை குடும்பத்தில் பிறந்தவன் மாறன். சிறுவயதிலிருந்தே வாள் சுழற்றும் திறன், குதிரை ஓட்டும் திறமை. ஆனால் அவனுக்கு கிடைக்காத ஒன்று அங்கீகாரம். ஒரு நாள் அவனின் நம்பிய தோழன் பணத்திற்காக வெளிநாட்டவர்களுக்கு தகவல் கொடுத்தான். ஒரே இரவில் மாறனின் படை முற்றுகை, போர், ரத்தம். ஆனால் மாறன் தப்பித்தான். சிறிது காலம் கழித்து நீண்ட நாள் தேடலுக்கு பின் பிடிபட்டான். சங்கிலியில் கட்டப்பட்டான். அதிகாரி கேட்டான், உன் படையின் ரகசியம் சொல், உன்னை விடுவிக்கிறேன். மாறன் சிரித்தான். இந்த மண்ணின் ரகசியம் இந்த மண்ணுக்கே சொந்தம். அடுத்த நாள் அவன் உயிர் போனது. அவன் பெயர் எந்த புத்தகத்திலும் இல்லை, எந்த சிலையிலும் இல்லை. ஆனால் இன்றும் அந்த கிராமத்தில் ஒரு மரம் நிற்கிறது. மக்கள் சொல்கிறார்கள், அந்த மரம் மாறனின் தியாகத்தின் சாட்சி. வரலாறு எழுதாத வீரர்கள் உண்மையான வீரர்கள்.